அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோடு பீஸே முந்நூறு அடி வருங்க. டபுள் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இது சைட்டு போடுறக்கு அல்லது ஒரு கம்யூனிகேட்டருக்கா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இது எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சேரிமலை ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பதினஞ்சு சென்டு. நல்லா செம்மண் பூமி. இந்த வீடியோவில் தெரியுறதானுங்க. ஒருத்தர் வாங்கி வீடும் கூட கட்டிக்கிற அப்படிங்க. இந்த ரோட்டில் இது மாதிரி பூமியே எங்கேயுமே இல்லை. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப பிஸியான ரோடுங்க. இந்த ரோடு வந்து செஞ்சேரி மலையிலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற ரோடு, பெதப்பம்பட்டிக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குங்க. ரோடு பீஸ் ரொம்ப அதிகங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் ஒரு கோடி எண்பது லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. பார்ட்டிகிட்டவே நேரடி உட்காந்து பேசலாம். சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த வீடியோவில் தெரியிற ப்ராப்பர்ட்டி தானுங்க. சூப்பராக இருக்குது ப்ராப்பர்ட்டி. ஒரு பத்து சென்ட் மட்டும் வீ வாங்கி வீடு கட்டிக்கிறாங்க. மற்ற இடமெல்லாம் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. ஒரு கம்யூனிகேட்டருக்கு சைட் போடுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நன்றி.